போட்டினா இதுல காலையா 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 காலையா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஏனாபுரம் இளைஞர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சார்பாக குமட்டாப்பட்டி காவியா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காலையோ களத்தில் சிலு சிலுக்க, சிலு சிலுக்கின்ற காளையா சிலுக்க வைக்கின்ற 9 வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. மாட்டின் உரிமையாளர் வரணும்.
மாட்டின் உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க. மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க.
மற்ற 8 பேர் விளையாடுங்க.
மற்ற 8 பேர் விளையாடுங்க. நில்றா நில்றா நில்றா, ஒரு வாரம் மாட்டுக்கார வாங்க.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றுள்ள பூனாண்டி தியாகராஜன் குணவைத்தியர் குடும்பத்தார்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கொண்டாடப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை ஊக்கம் அருந்த
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தற்சமயத்தில்
வீரர்களை காலையா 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 காலையா.
உற்சாகப்படுத்துங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவுமிக்க வீரர்களா, கருணீர் நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தம் கொடுக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வினோத் கபடி ஆதித்தனார் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக கொகுண்டாப்பட்டி காவியா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தம் பதிக்க இருக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
வருங்களமெல்லாம் வேகமாக விளையாடிக் கொண்டிருக்கின்ற பூமங்கலாப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக
கொகட்டாப்பட்டி காவியா நாச்சியார் காளைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
துடிப்பான காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, இன்றைய ஆட்டம் நாளைய வரலாறு.
வீரர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. எங்க பார்க்கலாம்? போட்டினா இல்லையா? போட்டி காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்துக்கு பேரும் புகழையும் சேர்ந்து கொண்டிருக்கிறார். ஊமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக கொட்டாம்பட்டி காவியா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோமே. ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பேரும் புகழையும் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்.
kanjirangudi அழகர் பிரான்சம் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
தலைவி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா,
நாளைய வரலாறு. ராமநாதபுரம் மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்க மருந்த
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிய
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேலை காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அப்பா செல்கின்ற நாச்சியப்பன் சுந்தரி குடும்பத்தார்கள் சார்பாக நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த kanjirangudi ஆதித்த கணவர் செவலை காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு எஸ்பி நண்பர்கள் நாங்கள் தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வர அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிய
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமடிக்க மாட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றதா?
இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா?
துடிதுடிக்கின்ற வீரர்களா? 9 வீரர்களா? கருமை நிற
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா வந்த ஒன்பது வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
சும்மா இருக்கணும், இங்க நினைக்க வந்துடணும்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக என் துணை சேர்மன் கீழக்கரை நகராட்சி மற்றும் நகர் துணை செயலாளர் திமுக MS Sayasiyudeen and brothers more travel சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஊட்ட ஊட்ட தேகம் தேயாமல் ஆட்ட ஆட்ட வேகம் குறையாத வீரர்கள், நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் வேகாக உடல் சற்று தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒழிக்க வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றின் பெயர் சொல்ல முட்டும் காளையர்களை
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க வந்துடா போட்டினா இதுலையா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
வேற லெவல் ஆட்டம்.
சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க.
சரியான வீரர்கள்.
அடுத்த
சிறந்த ஒரு ஆட்டம்.
சிறப்பான ஆட்டம்.
காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தண்ணி விட்டு, தண்ணி விட்டு, தண்ணி விட்டு. சத்தம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு.
இந்த குடிக்கணுமா குடிங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கிருஷ்ணாபுரம் இளைஞர்கள் சார்பாக பட்டமங்கலம் நாடு கொட்டக்குடி நாச்சியம்மன் அம்பலம் அவரது காலை.
அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு வென்று ஒற்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பேரு புகழையும் சேர்த்துக் கொண்டிருக்கிறார். கல்லுமேடு காட்டுப்படி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா,
வெள்ளை 9 தங்கமா என பொறுத்திருந்த மார்பும் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
சீட்டி
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு உரிமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வடமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
உலகம் விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுக்குடி ஒரு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
kanjirangudi கிருஷ்ணாபுரம் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த அழகு முத்து கோன் அருளால் ஆடுதுவார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி பப்ளு சார்பாக 501 ராபூசல் முருகானந்தம் குரூப் சொப்பி. ஆடும் ஆட்டமே இதுதான். ராமன் வெள்ளைக்கு ஈடாகும் காளையா?
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
காளையர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை கிருஷ்ணாபுரம் இளைஞர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கொட்டகுடி நாச்சியப்பன் அம்பலம் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்ட போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகிலே
வீசும் தேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் ஒளிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர
உதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலை உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
ஒரு திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் உலகையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி பப்ளு சார்பாக 501, ராப்பூசல் முருகானந்த பிரதர்ஸ் தொட்டி பாலு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் வேலையாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல, முட்டும் காலையென எத்தனைத்து வார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற நம் தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுப்பணி வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தை பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ்ந்து மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுப்படி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
9 தங்கமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியை கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியை கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
கல்லுமேடு காட்டுப்படி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
9 தங்கமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற கிருஷ்ணாபுரம் இளைஞர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கொட்டகுடி நாச்சியப்பன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறதா. அந்த காலையை நாங்கள் எப்படி மடங்கி இருக்கிறோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அல்லுமேடு காட்டுப்படி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடா.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து ஏங்க வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வடம் மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது. கிருஷ்ணாபுரம் kanjirangudi மண்ணிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள்.
நாளைய வரலாறு 9 வீரர்களா? கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடங்கள். உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பான காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அச்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை கிருஷ்ணாபுரம் இளைஞர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கொட்டகுடி பி.ஆர். நாச்சியப்பன் அவரது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள்.
கடைசி 4 நிமிடம். இந்திரா தம்பி இந்திரா பதினொன்னு சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார் என்று நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல்
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடி
ஒரு காளையா 9 வீரர்களா?
9 வீரர்களா? கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
கிருஷ்ணாபுரம் இளைஞர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கொட்டமங்கலம் நாடு கொட்டகுடி பி.ஆர். நாச்சியப்பன் அவரது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படி மடக்கி இருக்கிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுப்பணி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா? இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
எங்க தூர வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி பப்ளு சார்பாக 501.
ராப்பூசம் முருகானந்தம் தொப்பி பாலு பிரதர்ஸ் சார்பாக 501.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எக்ஸ் துணை சேர்மன் கீழக்கரை நகராட்சி MS Jayadan brothers travel சார்பாக மூன்று டிராவல் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காலையா,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
6 நம்பர் முற்றதான்
கிருஷ்ணாபுரம் இளைஞர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி VR Natchiappan அம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
எங்கள் அழைப்பு இருக்கக்கூடிய வள்ளிமடம் கிளை செயலாளர் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு.